ஒவ்வொரு செக்மெண்ட்டும் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதெல்லாம் பேக்கெட்ஸுங்கிறாங்க. எதியா பேக்கெட்டு? பன்னெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் கொண்ட ஒரு சங்கம், நான் எதிர்கட்சி தலைவர் பதவியை பரிசீலிக்க போகிறோம் ஸ்டாலினுக்குன்னா அதை கடந்து போவியா நீ? அவன் பன்னெண்டு லட்சம் அரசு ஊழியர் மட்டும் இல்லை, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களும் சேர்த்து சொல்கிறோம். கிட்டத்தட்ட எல்லாம் சேர்த்து அவங்க ஃபேமிலி ஓட்டெல்லாம் ஒரு எண்பது லட்சம் பேர் இருக்கும். ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளி பிச்சை எடுக்கிறான் அறநிர்வாண கோலத்தில், மின்வாரிய ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள், அடித்து கொண்டே போகலாம்.
கௌரவ விரிவுரையாளர்கள், மாற்றுத்திறனாளிகள்,
உடனே ஊப்பியை பார், குஜராத்தை பார், டெல்லியை பார்னா உங்களை யார் பார்க்க போகிறா அடுத்த வருஷம்? அதனால் இந்த ஆன்டி இன்கம்பன்சி இல்லை என்று சொல்வது ஒரு செல்ஃப் டினையல். இது ஒரு ஒரு விதத்தில் வந்து இதெல்லாம் வந்து ஒரு மனப்பிறழ்வுன்னு தான் நம்ம சொல்லலாம். அது எப்படி இருக்கும் நான் கேட்குறேன். அது கலைஞர் அப்படிலாம் ஆன்டி இன்கம்பன்சி எங்கேயுமே இல்லைன்னா, இன்னொன்று எலெக்ஷன் டைமில் பேச வேண்டிய வார்த்தையை இப்பயே ஏன் நீங்கள் பேசுகிறீங்க?
நீங்க புதிய கட்சிகள் வருது, இப்போ விஜய் போன்ற நபர்கள் வந்து ஒரு நபர்களை மீட் பண்றாங்க சார்.
எல்லா காலத்துலேயும் புதிய கட்சிகள் வந்துக்கிட்டே தான் இருந்தது.
இவ்வளவு பெரிய ஸ்டார் எங்க சார் வந்தாங்க?
விஜயகாந்த் வந்தப்போ இப்படி தான் இருந்தது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பைபிளில் பழைய ஏற்பாடு ஓல்ட் டெஸ்டமெண்ட்டில் ஒரு வார்த்தை வரும், there is nothing new under the sun.
Okay
சூரியனுக்கு கீழ் எதுவுமே புதுசு இல்லை, நிகழ்ந்தது தான் திரும்ப திரும்ப நிகழ்கிறது.
Okay,
There is nothing new under the sun, Old Testament. Vijay வந்தால் வந்துட்டு போட்டோம்.
இல்ல அதுக்கான ஒரு விஷயமா கூட அதை பார்க்கணுமா? ஒரு ஒரு ஸ்டார் உள்ள வர்றது, யங்ஸ்டர்ஸோட ஓட் பேங்கை கவர் பண்ணுவாருன்னு நினைக்கிறது, அவரோட அட்டாக்கிங் அந்த ட்வீட்ஸ் எல்லாம் பார்க்கறது
ஆமாம், அதை பார்த்து சி ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அவங்க என்ன வேணால் வெளியில் சொல்லட்டும், வெளியில் அவங்க வந்து வாய்ஸ் விடால் விடட்டும். விஜயை பார்த்து திமுக அஞ்சுகிறது, கலங்கி நிற்கிறது என்பது உண்மை.
இல்லையா? அதை தானே சிஎம் கூட மரமாக சொல்றாரு, பிஜேபி பல வழிகளில் பல முகங்களில் இங்க வர பாக்குதுன்றாருல.
இது எப்படின்னா, அதாவது வந்து காட்டு வழியில் போகிறவன் சத்தமாக பாட்டு பாடிட்டு போகிற கதை.
ம்,
விஜய் இப்போ அதாவதுங்க, அது அவன் கொடுத்தாங்க, அவனுக்கு உள்நோக்கம் இருக்குதுங்க.
சும்மாவா சார் கொடுத்தாங்க ஒய் பாதுகாப்பு? ம்.
பிஜேபி பிஜேபிக்கு விஜய்க்கு ஒய் பாதுகாப்பு கொடுத்ததில் மோடி அரசுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. அது அரசியல் ரீதியிலான முடிவு என்பது நூறு சதவீதம் உண்மை.